ட்ரோனில் எடுக்க எடுக்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சோளம் சாப்பிடணும். இங்கே பாருங்க, ஒடிய மாதிரிலாம் ஃபீல்டில் சோளம் இறங்கிக்கான அப்படியே. இதெல்லாம் அதிசயம் தான். எங்கெங்கே பள்ளங்கள் இருக்கோ அந்த பள்ளத்துக்கெல்லாம் பெருசாக அந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கலை. ஏ நெஞ்சு அளவுக்கு பிடிச்ச இடுப்புக்கு மேலால தண்ணி நின்றது. ஒருத்த மிஷின் எல்லாம் புதஞ்சு இழுத்துருந்தது. அது வேற ரெண்டு மூணு பேரை இழுத்துட்டு நல்லா காப்பாற்றிட்டாங்க. அப்படிலாம் நிறைய அப்டேட் கிடக்கு. உண்மையாகவே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டங்கி பாலத்தில் வீடியோ எடுத்து கொண்டு இருந்தோம் தானே, மறுபடியும் மழை வந்துட்டு நாங்களும் ஒவ்வொரு இடமா ஒதுங்குறோம்னா அதுவும் ஒவ்வொரு இடமா எங்களை வரசி வருது. இந்த இப்போ எங்கே நிற்கிற நம்ம? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்களை. இப்போ நம்ம எங்கே இருக்கணும் பார்த்தீங்கன்னா பற்று பாலத்தில் நிற்கும். இதுக்கு நம்ம ரெண்டு நாளைக்கு முதல் வீடியோ போட்டிருந்தாம இதால் போகிறதுக்கே அவ்வளோ ஒரு கஷ்டம். அதாவது அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களா இருக்கட்டும், வந்து நேவியோட உதவியில் வந்து தான் போட் மூலம் வந்து போ போயிருப்பாங்க. நான் அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் ரோட் கிளியராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதால் நிறைய பேர் சிரமப்பட்டு அங்கே நிற்கிறார்கள் இருக்கீங்க. அதுக்காக இந்த வீடியோ நான் திரும்பி எடுக்க வந்திருக்கேன். கண்டிப்பாக நம்ம வீடியோ சேனலை பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். எங்கெங்கே வெள்ளங்கள் என்னென்ன இருக்குன்னு அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி வீட்டில் நம்ம சேஃபாக இருங்க. திரும்பி மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஞாபகம் இருக்கா, முந்த நாள் இந்த இடத்துல இந்த ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அங்கேருந்து வாரத்துக்கு மக்கள் எவ்வளோ சிரமப்பட்டு இங்கேருந்து மிஷின் மூலம் போயிருக்காங்க. அங்கேருந்து மிஷின் மூலம் வந்து அங்கேருந்து பெரிய பெரிய வாகனங்கள், கனரக வாகனங்களோட அங்கேருந்து வந்து அப்படியே. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் தண்ணியெல்லாம் வெள்ளம் வத்தி இருக்கு ஊருக்குள்ளெல்லாம். ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே வெள்ளம் காடு மாதிரி தான் தெரியுது நிறைய இடங்கள். பாப்பா எந்த அளவு சேஃப்டின்னு தெரியல. உங்களுக்கு எல்லாரும் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கு. இந்த ரோட்டில் போகலாமா போக முடியாதாண்டி. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வாராக்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. அங்கேருந்து பழுகாமத்துலேருந்து வெள்ளம் வெளியிருந்து வாராக்கள் நேவியோட உதவியோட வந்தாங்க. இப்போ இந்த நிறைய வாகனங்கள் வந்து இருக்கு. பாருங்க, எனக்கு இதுலலாம் நேற்று போக முடியா ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தண்ணி இருந்துருந்தா இந்த ஆட்டோ வருதானே, இந்த ஆட்டோக்காங்கள ரோ ரோட்டே தெரியல, அதுக்கு முன்னுக்கே தெரியல. கிட்டத்தட்ட நெஞ்சு அளவுக்கு பிடிச்ச இடுப்புக்கு மேலால தண்ணி நின்றது. ஒருத்த மிஷின் எல்லாம் புதஞ்சு இழுத்துருந்தது. அது வேற ரெண்டு மூணு பேரை இழுத்துட்டு நல்லா காப்பாற்றிட்டாங்க. அப்படிலாம் நிறைய அப்டேட் கிடக்கு. உண்மையாகவே ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்டங்கி பாலத்தில் வீடியோ எடுத்து கொண்டு இருந்தோம் தானே. கிட்டங்கி பாலம் கூட சம்மாந்துறையாடா, கிட்டங்கி சம்மாந்துறையாடா, இல்லை இல்லை சம்மாந்துறை பாலத்தில் அந்த மிஷின் இல்லை இல்லை சம்மாந்துறை பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்தோம் தானே. நாங்கள் வீடியோ எடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஎல் எக்ஸாம் எழுத போன பொடிய மாதிரி இருக்குதாங்க. அங்கே ஏஎம் எக்ஸாமுக்கு மிஷினில் போயிருக்காங்க போல். திரும்பி அதே மிஷினில் திரும்பி யூட்டன் போட்டு அங்கேருந்து எக்ஸாம் எழுதி வரும்போது எவ்வளோ ஆசை கனவு வீட்டை போட்டு வந்திருப்பாங்க. இதில் அரசாங்கத்தில் மிஸ்டேக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏண்டா இந்த மாதிரி விஷயங்களை லீவு கொடுத்துருக்கலாம் ஸ்கூலுக்கெல்லாம். வெள்ளத்தால் எவ்வளோ வீடுகளெல்லாம் மூழ்கி போய் கிடக்கு சரியா. அப்போ அந்த மாதிரி வீடுகளெல்லாம் போயிட்டு லீவை கொடுத்துருக்கலாம். இந்த அரசாங்கத்தை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அதுக்கு பிறகு தான் அறிவிச்சாங்க இந்த மாதிரி லீவெல்லாம் கொடுங்கண்டு. அதுக்கு முதல்ல அதை அறிவிக்கலை.
ஓகே, அந்த அது இந்த பாயிண்ட்டுக்கு வர என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொடியனில் வந்து அந்த மிஷின் வந்து தடம் புரண்டுட்டு, அதாவது ரோட்டை த ரோட்டில் இருந்து அங்கே குளத்துக்கு மாறிட்டு ட்ரக் மாறிட்டு அப்படி. ஏன்னா அந்த வெள்ளத்தில் டயர்களை பார்த்தீங்கன்னா வெயிட்டு என்ன செய்யண்டா தண்ணியில் இருக்கும்போது வெயிட் காட்டாது ஃப்ரெண்ட்ஸ், தூக்கி கொடுக்கும். அந்த நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே பிறல அப்படியே பொட்டி பிறல அப்படியே ஏழு பேர் வெள்ளத்தால் அடிச்சுட்டு போய் அதில் நாலு அஞ்சு பேர் பொடி செத்துட்டாங்க. மிச்சம் ரெண்டு பேர் காப்பாற்றினாங்கன்னு சொல்கிறாங்க. அதே சக்தி நியூஸ்லாம் போட்டிருந்தாங்க. உண்மையாகவே ஒரு மன இந்த வருத்தத்துக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லை, காரதீவில் நினைக்கிறேன், காரதீவுலையும் அதே மாதிரி தான் நடந்த காரைதீவு சம்பந்தம். அதுவும் இன்றைக்கு நான் இப்போ நியூஸில் இப்போ தான் பார்த்தேன் நான் ரீசெண்டாக. இப்போ அங்கேயும் அதில் ஒரு மிஷின் என்ன வந்து அதில் ரெண்டு பேர் இப்படி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்தாலேயே பாதிக்கப்பட்டு நிறைய பேர் செத்துக்காங்க. இந்த ரோட்டை பார்த்தீங்களா, ஏற்கனவே மோசமாக கிடக்கும். இதில் இந்த
இப்போ நல்லா இருக்கிற ரோடு.
இல்லைடா இந்த ரோட்டை அப்படி இந்த இதாயிட்டு என்ன சொல்கிறாங்க,
பாலம் பழமா கிளம்புது.
கிளம்புதுங்க. என்ன ரோடு இல்லைங்க, கிளம்பி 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 இதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இது இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளாவளிக்கு போகிற ரோடு இருக்குது தானே, வெள்ளாவளிக்கு மன்றுக்கு போகிற ரோட்டு இதோட கடும் மோசமாக இருக்கான். இப்போ அதை என்ன மாதிரின்னு பார்ப்போம். இப்போதைக்கு நீங்கள் வாகனத்தில் இதால் வரலாம்னு கேட்டால் ஓகே வரலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ நாங்கள் வந்துன்ற இடத்த மட்டும் வரலாம், அதுக்கு அங்காலும் வரலாமான்னு தெரியாது. அப்டேட் பண்ணுறேன். இந்த ரோட் வேலை செய்கிறாக்கெல்லாம் வந்திருக்காங்க, இந்த ரோட்டுகளை கொஞ்சம் சேப்பாக்குறாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு திரும்பியும் கொஞ்சம் லைட்டாக தூரிட்டு, ஒரு லைட்டாக கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு போயிருக்கு. எப்படியுமே இந்த நத்தாறு வெள்ளம் வருஷம் வெள்ளம் வந்து கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூறாவளி வேற Chennai யில் பக்கத்தில் தொங்கிட்டு கிடக்கா, இன்னும் போகாமல் போக மாட்டேன்ட்டு அடம் பிடிச்சிட்டு வேற நிற்கிது. அது வேற நல்ல காலம் இந்த அளவுக்கு. ஆனால் ஒரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வளமையாக ஏறாவூரில் நான் அதெல்லாம் போய்க்கல பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட எவ்வளோ அந்த மணிக்கட்டு கோபுரத்துலாம் வெள்ளம் நிற்கும் பெரும்பாலும். இந்த முறை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கமெண்ட்ஸ்ல கேட்ட கேள்வி என்ன தெரியுமா, கூடுதலா வெள்ளம் நிற்கிற இடத்துல வந்து இந்த முறை வெள்ளம் நிற்கவே இல்லையா, கீழே எனக்கு கமெண்ட்ஸ்ல போடுறாங்க. நானும் அதை அவதானிச்சேன். கூடுதலா வெள்ளம் நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளத்தை காணவே இல்லை. ஆனா வெள்ளம் நிற்காத இடத்துல எல்லாம் வெள்ளம் இந்த முறை அழிச்சு படைச்சிட்டு கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு பிறகு அதோட இன்னொரு மடங்கு கூடன்னு தான் சொல்லலாம். பதினாலு வருஷத்துக்கு பிறகு அதோட இன்னொரு ஒரு மடங்கு கூடையான வெள்ளம் தான் இந்த முறை வந்திருக்கு. இங்கே பாருங்க, அந்த கோயில் தெரியுதா, அந்த கன்னியம்மன் கோயில், அதெல்லாம் பாருங்க வெள்ளத்தால் அப்படியே சொல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் Porathivu இருக்கு அந்த கோயில். அப்படியே இப்போ நம்ம கோயில் Porathivu என்ட்ரி ஆக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் போகிறதுக்கு போகிறோம். இதெல்லாம் ஃபுல்லாக இங்கே நின்றுருக்கு போல. என்னடா ப்ரோ ஒரு தண்ணி ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்கு போல.
ஆ உள்ள தண்ணி
ம் அப்போ இந்த தொங்கல் இருந்து அந்த தொங்கல் மட்டும் வெள்ளம் நின்றுருக்கு. ஊருக்குள்ள என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு தெரில. நம்ம ஊருக்குள்ள நேரம் வரலாமான்னு ட்ரை பண்ண வர முடியல.
ஆனால் இங்கே இருக்காக்களுக்கு நிறைய பேருக்கு ஹெல்ப் கிடச்சிருக்கு. இந்த ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்த்தோன்னா கொடுத்துருந்தாங்க. நம்மகிட்ட யாரும் வெளிநாட்டில் இருந்தோ ஊரில் இருந்தோ தொடர்பு கொண்டு வந்தாங்கன்னா ஏதாச்சும் மக்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு யாரும் முன்னிட்டு வரலை. அங்கேயும் பிரச்சனை தானே ஸ்னோ இந்த டைமில். அதால் நானும் கேட்கல ஒருத்தர்ட்டையும் பெருசாக இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்னு கேட்கல. எங்களால் முடிஞ்சது ஒரு ஸ்கூலுக்குள்ளே, ஸ்கூல் பேரை சொல்லலை, ஒரு இருநூறு பேருக்குரிய பனிசு இதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். மற்றபடி ஒன்றும் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த திரும்பியும் மறுபடியும் மழை ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். என்ன அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா மழையில் வீடியோ எடுக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த மைக் இருக்குது தானே, மைக் ஒரு பக்கம் நனையும், ஃபோன் ஒரு பக்கம் கிடக்கு பொக்கெட்டுக்குள்ளே, அது வந்து டிஸ்பிளே போகிறதுக்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அதெல்லாம் என்னடா எங்கேயாச்சும் ஒதுங்கணும் ஃபஸ்ட்டு. ஒரு ஒதுங்கி நிற்போம் அவரோ
எடுப்பா.
எடு.
ரெண்டு ரெண்டே ஒன் சேர்த்து
ஆ ஒன்றை ஃபோன் சேஃப்டி சரி, மைக்கெல்லாம் நனைஞ்சா அப்புறம் அவன் கீழே அடியில் படுதுடா.
கட்டிங்க.
ஒரு இடத்துல ஸ்டோ நிற்போம். சரி, இங்கெல்லாம் பக்கம் எப்படியுமே மழை பெய்யுன்னு தெரியும் எனக்கு. நான் அதுக்கேற்ற மாதிரி தான் சேஃப்டி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். நாங்கள் கொஞ்சம் தண்ணி நின்றா கூட மைக்கிட கதை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஸ்கூலுக்குள்ளே கூட இப்போ நிறைய பேர் இப்போ தங்கிட்டு இருப்பாங்க நினைக்கிறேன் பெரும்பாலும். இங்கே பாருங்க, என்ன கடை இருந்த பம்மிங்கெல்லாம் தூக்கிட்டாங்க போல. என்ன ப்ரோ பம்மிங்கெல்லாம் போய் காணல, எல்லாம் தூக்கிட்டாங்க போல. இருந்த பம்மிங்க எல்லாம் தூக்கிட்டாங்க ஃபுல்லாக. பம்மிங் இல்லை, நானாக வெள்ளத்தில் அப்படி தூக்கிட்டாங்களோ, வாகனங்கள் தெரியாமல் இதாக உண்டு என்ன தெரில ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஹெல்மெட்டை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன் சார். ஆமாம், இவ்விடத்தெல்லாம் கடும் வெள்ளமாக நின்றுருக்குன்னு நினைக்கிறேன். பெரும்பாலும் கடும் வெள்ளத்தெல்லாம் இருந்திருக்கணும். ஒன்று முந்தி போகணும், இல்லாட்டி பின்னுக்கு வரணும். வந்து அந்த வித்தை காட்டுறது நின்று அடுத்த சேஃப்டி இல்லாமல் ஹெல்மெட் வேறு. இப்போ பாருங்க, இந்த குளமெல்லாம் ஃபுல்லாகிட்டு அப்படியே
இல்லாமல் காணும் நடந்துட்டு
இவ்வளோ நாள் தண்டு வெயிட்டு. இது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஊர். என்னடா என்ன பேர் சொல்லுவாங்க, பேருகளை மறந்து விட்டோம்.
என்ன பொறுகாமம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா பொறுகாமத்தில் நிற்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நம்ம ஒரு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஷிஃப்ட் ஆகணும். மழை கூடிட்டு இதுக்கு மேலே நம்ம Travel பண்ண வேண்டாம். நம்ம மைக்குக்கும் சேஃப்டி இல்லை, பொக்கெட்டில் இருக்கிற ஃபோனுக்கும் சேஃப்டி இல்லை. அப்போ பிடிச்சி வர ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் தானே, அது வாட்டர் ப்ரூஃப், அது பிரச்சனை இல்லை, அது கொஞ்சம் எஸ் ஆயிரும். நம்மளை தான் சிக்கலாகும். அதில் நம்ம எங்கேயாச்சும் ஒரு இடத்த ஒதுங்கும். எவ்வளோ ஒதுங்கும்?
இந்த அதில்
இவரத்த ஒதுங்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா வல்லாவளி போகிற ரோட்டில் நம்ம நிற்கிறோம். இப்போ ஏன்னா மழை பெய்யுது. மழைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியும் மைக்கை அடிச்சுட்டு தெரியல. அது ஒரு மைக்கில் கதை முடிஞ்சுது. இதெல்லாம் சோளம் விற்கிறாங்க. இங்கே வாங்க, ஒரு ஒரு கடையிலையும் சோளம் இருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் கடும் வெள்ளம் நின்றுருக்கு போலடா இந்த சைட்டெல்லாம் ஒடிச்சிட்டு அப்படியே
ம் ம்
இதுக்கு மேலே எல்லாமே ஓடி ஏறி வந்துக்கிற அப்படியே இதுக்கு மேலே
எதுனால ம்
அப்படியே மிஷினால் அஞ்சாறு லோடு அடிச்சா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை நேரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சோளம் சாப்பிடணும். இங்கே பாருங்க, உடையும் வரலாம். ஃபீல்டில் சோளம் இறங்கிக்கான அப்படியே. ஏ வயலாடா இது?
வயல்
ஓ, தண்ணி நிற்கல இதெல்லாம்
நன்றிக்கும் தண்ணி வத்திரிக்கும் தண்ணி எவ்வளோ
அவ்வளவு வேகம் இது நீ தண் நான் சொன்னேன் தானே, தண்ணி அவ்வளோத்துக்கு நிற்கலடா ப்ரோ.
தண்ணி நன்றி இங்கே
நின்று மேலே இதெல்லாம் ஆயிருக்கு மேடா. இந்த மூணு நாள் இருக்கு தண்ணி இருக்கு மேடா. அவ்வளோத்துக்கு பட் இது இறங்கியிருக்காரா தண்ணி மட்டமாக நின்றுருக்கும். ஏ பாருங்க, இதெல்லாம் அதிசயம் தான். எங்கெங்கே பள்ளங்கள் இருக்கோ அந்த பள்ளத்துக்கெல்லாம் பெருசாக அந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கலை. ஏற்றத்தான இடங்களை பார்த்து பார்த்து இயற்கையும் அட்டாக் பண்ணுறதுக்கு போட்டு. ஆ, குளத்தில் கிடக்கிற மீனை நான் பிடிச்சேன்.
நன்றிக்குதா நன்றிக்குதா இங்கே
ஆ, இங்கெல்லாம் பக்கம் நின்றுருக்கு, அங்கால நிற்கல.
இந்த ரோட்டரை மட்டத்து மேல் மட்டத்துக்கு தண்ணி அடிக்கு.
ரோட்டு மட்டத்துக்காடா. பா, எங்கே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி
இங்கே சைட்டை பாரு, உங்கள் தண்ணி போய்க்கல. இங்கே அங்கால போய்
இல்லை. இவ்வளோ இடங்களை பார்த்தீங்கன்னா தண்ணி நின்ற இடங்கள் தான் அப்படியே. இது ஃபுல்லாக மட்டமாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ பார்த்துங்க, இப்போ ரெண்டு நாளையோட கொஞ்சம் தண்ணியெல்லாம் குறைஞ்சிட்டு ஃபுல்லாக அப்படியே. நான் உங்களுக்கு அப்படியே நீங்கள் பாருங்கள், நான் அப்படியே மியூசிக்காக போட்டுக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களா, இன்றைக்கு தான் இந்த வாகனம் இந்த அளவுக்கு ஓடுது, இல்லாட்டி இதில் ஓட இல்லாது. ஏன்டா அவ்வளோ வெள்ளம் நின்றா ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட இந்த உயரத்துக்கு தண்ணி வந்ததாங்க ஒருத்தர். இந்த உயரத்துக்கு தண்ணி வந்த இடத்த பாருங்க, இவ்வளோ தண்ணி வந்து அவ்வளோ பற்றி இருக்கு. அவ்வளோ இப்போ ஆற்றுல கடந்துக்கும், மிச்சம் மீதி ஊருக்குள்ளே போயிருக்கும். இப்போ முகத்து வாரம் வட்டி தானே, ஒரு பக்கம் அப்படியே இழுத்துருக்கும் ஃபுல்லாக. இப்போ ட்ரோனில் எடுக்காம தான் எடுக்காங்க. எப்படி போக வேண்டாம், மைக் போயிடும் மொத்தமாக. ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் மறுபடியும் மழை வந்துட்டு நாங்களும் ஒவ்வொரு இடமா ஒதுங்குறோம்னா அதுவும் ஒவ்வொரு இடமா எங்களை விரசி வருது. இந்த இப்போ எங்கே நிற்கிற நம்ம எங்கேயுமே நிற்கல, நீ ஃபுல்லாக போகணும். இங்கே பாருங்க, ரெண்டு நாள் மழை பெய்யாமல் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் மழை ஆரம்பிச்சிட்டு. ஃபேஸ்புக்கை திறந்தா ஒரு பக்கம் மழைக்கு வெள்ளத்துக்கு எல்லாம் யூடியூப்காரங்களை காசு அனுப்பாதீங்க, அவரு என்ஜாய் பண்ணி திருறாங்கன்றீங்க. எல்லா யூடியூப்காரனும் இல்லை சரியா, நல்ல யூடியூப்காரன் இருக்காங்க தான், எல்லாருமே நீங்கள் குறை சொல்லக்கூடாது, நல்லா இருக்கிறதுக்காக. சில சில ஆட்களால் யூடியூப்காரன் யூடியூப் செய்கிற ஆட்களுக்கே பேர் கெட்ட பேராக போகுது. இதுக்காகத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஹெல்ப் பண்ணுறேன் இல்லை, ஹெல்ப் பண்ணுற வீடியோ இல்லை, இவன் இது இவனுக்காண்டி இல்லை, நான் ஹெல்ப் பண்ணுற வீடியோ வந்து அதாவது போடுறதே இல்லை பெருசாக. உரிய ஆட்களுக்கு எல்லாம் அனுப்புவேன், அடுத்தது அவங்கவுங்க சொந்தக்காரர்களே கூட்டிகிட்டு போயிட்டு ஹெல்ப் பண்ணுறது இந்த மாதிரி தான். ஏன்னா எனக்கு தெரியும் கடைசியாக எப்படி ஒரு பேர் நம்ம வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஒரு உதவிக்கான செய்கிற, அதுவும் உபத்திரமாக முடியக்கூடாது. இங்கே பாருங்க, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளாவளிக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இடத்துல போய் ஷிஃப்ட் ஆகணும். அடுத்த ஷிஃப்ட் ஆகுமாடா ப்ரோ? இல்லை ஷிஃப்ட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெள்ளாவளியில் வந்துட்டேன். இப்போ வெள்ளாவளியில் பார்த்தீங்கன்னா கடும் வெள்ளம் பெஞ்சிருக்கு. ஆனால் பெருசாக வெள்ளத்தை காலில் போகிற அங்கே வாரத்தில் வெள்ளம் அந்த வெள்ளத்தை காலிலே தெரில. இப்போ அங்கே பக்கம் போய் பார்ப்போம். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணி கொண்டே இருக்கேன், எல்லாத்தையும் ஃபுல்லாக. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் வளமையாக திரும்பி கொண்டு இப்போ ரோட்டில் வெள்ளாவளி மட்டும் ஓகே. இப்போ
அவன் போய் எங்க மழை துளி விடாத இடத்துல நின்றான்னா மழை பெய்யுது இல்லை, வெளியே வைக்கட்டான். அப்போ எப்போ மழை பெய்யுது?
ஓண்டா நமக்கு மழைக்கு என்ன ராசின்னு தெரியல. நம்ம வெளியே வெட்டக்காரமினா மட்டும் மழை எங்கே இருந்து நான் வருதுன்னு தெரியலடா. ஃபுல்லாக மழையாக வந்து கொண்டு தான் இருக்கு. இவ்வளோ நேரம் மழை இல்லை, இப்போ அதுக்குள்ளே வெட்டக்காரமி மழை வந்துட்டுனே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொஞ்சம் வெள்ளாமையில் பெருசாக தண்ணி வரல போலான்னு நினைக்கின்றோம். ஒதுங்கி இருக்குதான்.
தண்ணி நின்று போய்க்கு ரோட்டு மட்டத்துக்கு.
ஓண்டா தண்ணி நின்று போயிருக்கேனே. நல்ல காலம், கொஞ்சம் காப்பாற்றிட்டாங்க ஓரளவு. உண்மையாக இப்போ பெட்டி நியூஸ்ல வந்து கூட பார்த்துருந்தேன் நான். இப்போ இந்த வெள்ளாமை செஞ்சு நஷ்டப்பட்டாங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா ரூபா வழங்க வழங்குறாங்கன்னு போட்டிருந்தாங்க. அது எந்த எந்த ஒரு ஏக்கருக்கு அப்புறம் அது
ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம்.
ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபா
வெள்ளம் மட்டும் இல்லை, அது கொச்சி கேரட் எல்லா தோட்டம் இல்லை, கொஞ்சம் தோட்டங்கள் வச்சு இதில் வச்சுட்டாங்க.
கொச்சி அந்த தோட்டங்கள் செய்தாங்க. அப்போ அதை பற்றி உங்களோட கிராம சேவர்கிட்ட இருக்கா கேளுங்க, என்ன மாதிரி இருந்து கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சீங்கன்னா ஓகே. கொஞ்சம் நீங்கள் அந்த கொஞ்சம் லொஸ்ட்ல இருந்து கொஞ்சம் இதாகலாம். இது என்ன, சில பூமிகள் ஏற்ற பூமிகள் தண்ணி நின்றுருக்கா பெரும்பாலும், சில பூமிகளை ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கெல்லாம் நின்றுருக்கு வேண்டாம். இந்த ரோட்லாம் பாருங்க, அதில் பாட்டு உடச்சி எடுத்துகிட்டு போயிருக்கு அப்படி ஃபுல்லாக.
இந்த கோழி தான் எங்கே பெரிய ஒன்று மட்டும் தான் ஒருத்தன் கோழி இப்போ நம்ம மிதக்குது தண்ணிக்குள்ளே, கோயிலர் கோழி பண்ணு
என்னண்டு அப்படியே ஒன்று ஒன்றா பிடிச்சி வந்து போட்டுக்கலாம். அப்படி நம்ம இங்கே ரோட்ல ரோட்ல மீனெல்லாம் போட்டு விற்காங்க.
எல்லாம் போய்தான் கிடக்குது. அதை இடத்துல போடுறோம் அப்புறம்.
நான் கண்டதில்லை, ரெண்டே தான் கண்டது. இந்த கொத்தா விற்காங்களா ஓட்டு அப்படியே. சரி, நம்ம இங்கே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, எல்லாம் அப்டேட்டுக்குள்ள வரணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பி திரும்பி அதை தான் சொல்கிறேன். எல்லாம் சேஃபாக இருங்க. பாய்.